ஹலோ மக்களே, welcome to Sru with Swa. இன்னைக்கு நம்ம என்ன டிஷ் பண்ண போகிறோம் அப்படின்னா முட்டைக்கோஸ் வடை. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு முட்டைக்கோஸை நறுக்கி வச்சுருக்கோம். பின்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, தென் கடலை மாவு. இதில் ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ண போகிறோம், அது சிக்கன் கெபாப் மசாலா. நாங்கள் இது ஈஸ்டர்ன் சிக்கன் கெபாப் மசாலான்னு ஒரு பிராண்ட் இருக்குது, எந்த பிராண்ட் வேணால் எடுத்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு சிக்கன் மசாலா கெபாப் மசாலா கிடைக்கலன்னா சிக்கன் 65 பவுடர், அதுவுமே சிமிலர் டேஸ்ட்டாக தான் இருக்கும். பின்ன சால்ட், அப்புறம் ஆயில், இவ்வளோதான் இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ நம்ம செய்ய போகலாம் வாங்க. பின்ன ஒரு சீக்ரெட், முட்டைக்கோஸ் யாருக்கெல்லாம் பிடிக்காதோ அவங்களுக்கு இந்த மாதிரி டிஷ் வெறும் ரொம்ப ஈஸியான டிஷ், மிஞ்சி போனால் ஒரு 5-6 பொருட்கள், எண்ணெய் உப்பு சேர்த்தியே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆயிலை சூடு பண்ணிக்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி சட்டி சூடாக இருக்கான்னு பார்த்துட்டு பின்ன நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது முட்டைகோஸ் பைண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் கடல மாவுன்னு பார்த்தோமா. ஃபஸ்ட்டு கடல மாவு போட்டுக்கலாம். இந்த முட்டைகோஸ் வந்துட்டு ஒரு மீடியமான சைஸ் முட்டைகோஸ், அதுக்கு தேவையான பொருள். இந்த பவுலில் ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன், அது போட்டுக்கலாம். பின்ன இது கார்ன்ஃப்ளவர் மாவு. இது வந்துட்டு நம்ம எடுக்கிற மாவுல கால் பங்கு இருந்தால் போதும். இது வந்துட்டு மாவு தண்ணியாகாம உங்களுக்கு நல்ல இது கொடுக்கும். பின்ன அரிசி மாவு, முட்டைக்கோஸ் வந்து கிறிஸ்பியாக எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு. உங்களுக்கு ரொம்ப மொறுமொறுப்பு பிடிக்கும்னா நீங்கள் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நான் இங்கே 3 ஸ்பூன் போடுறேன். இது பார்த்தீங்கன்னா ஸ்பூன் வந்துட்டு டேபிள் ஸ்பூன், இதில் 3 ஸ்பூன். தென் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது வந்துட்டு ஒரு டீஸ்பூன், சாரி ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போடுறேன். தென் பின்ன சிக்கன் கெபாப் மசாலா இல்லைன்னா சிக்கன் 65 மசாலா எது வேணால் போட்டுக்கலாம். இது அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 ஸ்பூன் வரும். 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் சிக்கன் சில்லி பவுடர் காரத்துக்கு எதுவுமே ஆட் பண்ணல, ஏன்னா இந்த பவுடர்லேயே காரம் இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு அதிகமாக காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆட் பண்ணல. தென் சால்ட் இப்போதைக்கு தேவையான அளவுக்கு போடுறேன். பின்ன உங்களுக்கு டேஸ்ட் பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா நெக்ஸ்ட் போட்டுக்கோங்க. இப்போ போட்டுட்டு ரஃப்பாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம முட்டைக்கோஸும் ஆட் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸ் போட்டாச்சு. பட் இப்போ தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா முட்டைக்கோஸ்லேருந்தே தண்ணி வந்துட்டு வெளியே வரும். ஸோ இப்போ நம்ம பிணைஞ்சிக்கலாம், தண்ணி எதுவுமே ஊற்றாமல். இது ஆக்சுவலாக ஸ்பூன்லலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக வராது, அதனால் கையில் பண்ணுறது தான் பெஸ்ட். இது பிணையும் போது கொஞ்சம் அழுத்தம் குடிச்சு பிணைஞ்சிங்கன்னா இந்த முட்டைக்கோஸில் இருக்கிற அந்த தண்ணி கொஞ்சம் வரும். ஸோ நமக்கு அந்த பைண்டிங் கிடைக்கும். தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணணும்னு எந்த நீடும் இல்லை. அதனால் பார்த்து ஃபஸ்ட்டு பிணைஞ்சிட்டு தேவையாக இருந்தால் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணியை ஊற்றக்கூடாது, தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தெளித்து தெளித்து பிணையணும். லைட்டாக ஊற்றாததுக்கு காரணம், இதில் லைட்டாக தண்ணி ஊற்றினாலே முட்டைக்கோஸ்லேருந்து தண்ணி வெளியே வரும். ஸோ நம்ம பிணைஞ்சிட்டு பிணைஞ்சிட்டு தண்ணியை தெளிக்கணும், ஊற்றிடாதீங்க, இம்பார்ட்டண்ட். அதுதான் நமக்கு பத்தலை, அதனால இன்னும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மாவு வந்துட்டு இவ்வளோ டைட்டாக இருக்கணும், இல்லைன்னா தண்ணி ரொம்ப நிறையா குடிக்கும். இதுதான் பக்குவம். எண்ணெயும் காஞ்சிச்சு. இப்போ போண்டாவை நம்ம போட்டு எடுத்துடலாம். இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒரு தட்டில் டிஷ்யூ போட்டு வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் பிளேட்டுக்கு. கேர்ஃபுல்லாக எடுங்க. மோஸ்ட்டாக இதுலேயே ஆயில் ட்ரைன் ஆயிரும். டிஷ்யூ வந்துட்டு பேலன்ஸ் இருக்கிற ஆயிலை கம்மி பண்ணி கொடுக்கறதுக்காக. அவ்வளோதான். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். ஆமாம், ரொம்ப சூடாக இருக்குது, பட் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம்.
ஆக்சுவலாக ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். பாய்.